அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் முதல் நாள் ஜெபம். திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று புனித அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் ஒன்று. புனிதர் அருளானந்தர் போர்த்துக்கல் நாட்டின் தலைநகரான லிஸ்பனில் பிறந்தார். அதே நகரில்தான் கோடி அற்புதரான பதுவை அந்தோணியாரும் பிறந்தார். புனித அந்தோணியார் வாழ்ந்தது பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதியில். அருளானந்தர் பிறந்தது ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தேழாம் ஆண்டு மார்ச் திங்கள் முதல் நாளில். அவருடைய தந்தையின் பெயர் சால்வதோர் தே பிரிட்டோ, தாயாரின் பெயர் டோனா பிரிட்டிஸ். இவர்களுக்கு கடவுள் கொடுத்த செல்வங்கள் நான்கு பேர். மூத்த மகன் கிறிஸ்டோ பால் இராணுவத்தில் சேர்ந்து நாட்டுக்காக போர் புரிந்து வந்தார். இரண்டாவது மகன் பெர்னாண்டோ வீட்டை கவனித்து வந்தார். அடுத்தவர் மகள் டோனா லூயிசா மரியா. இவர் திருமணம் புரிந்து இல்லறம் என்னும் நல்லறம் நடத்தி வந்தார். நான்காவது குழந்தைதான் புனித அருளானந்தர். அவருக்கு திருமுழுக்கின் போது இட்ட பெயர் ஜான் தேப்பிரிட்டோ என்னும் குடும்ப பெயரையும் சேர்த்து ஜான் தேப்பிரிட்டோ என அவரை அழைத்தனர்.
ஜான் தனது நான்காவது வயதில் தகப்பனாரை இழந்தார். பிரேசில் நாட்டில் போர்த்துக்கல் மன்னரின் ஆளுநராக பணியாற்றி வந்த அவர் எதிரிகளால் கொல்லப்பட்டார். அவரது மறைவுக்கு பின் ஜானின் தாயார்தான் சிறுவனை வளர்த்து வந்தவர். ஜானின் ஒன்பதாவது வயதில் போர்த்துக்கல் நாட்டு இளவரசன் பேத்ரோவுக்கு தோழராக நியமனம் பெற்றதால் ஜான் அரசரின் அரண்மனையில் தனது வயதையொத்த தோழர்களுடன் வாழ்ந்து வந்தார். ஜானின் பதினொன்றாவது வயதில் கொடிய நோய் ஒன்று அவரை பற்றிக் கொண்டது. உயிர் பிழைப்பதே அரிதாக இருந்தது. மருத்துவர்கள் அனைவரும் கைவிரித்து விட்டனர். இந்நிலையில் ஜானின் தாய் புனிதர் சவேரியாரிடம் வேண்டினாள். நேர்ச்சிகள் பல நேர்ந்தாள். தன் மகன் பிழைத்தால் அவருக்கு புனித சவேரியாரைப் போல ஓராண்டு காலம் உடை அணிவிப்பதாக நேர்ந்து கொண்டாள். என்ன ஆச்சரியம்! சாகும் தருவாயிலிருந்த ஜான் பிழைத்து கொண்டார். பட்டாடை உடுத்தி பகட்டாக திரியும் அரண்மனை தோழர்கள் மத்தியில் கருப்பு நிற அங்கியும் இடை கச்சையுமாக காட்சியளித்தார் ஜான். இது அவருக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. குறும்பு செய்ய சிறுவர்களுக்கு சொல்லியா கொடுக்க வேண்டும்? குட்டிச்சாமியார், கபடச்சாமியார் என பட்ட பெயர்கள் பல சூட்டி அவர்கள் கேலி செய்தார்கள். ஆயினும் ஜான் தன் தோழர்களுடைய கேலிக்கும் பரிகாசத்துக்கும் இடம் தராமல் தாயின் வாக்குறுதியை கடைபிடித்தார். மீண்டும் மூன்று ஆண்டுகள் ஜான் அரண்மனையிலேயே வாழ்ந்து வந்தார். இவ்வாறு ஆறு ஆண்டு காலம் அரண்மனையில் வாழ்ந்த போதிலும் ஜான் அரண்மனை வாழ்வை விரும்பவில்லை. அப்போது அவருக்கு வயது பதினைந்து. அவர் உலகை துறந்து இயேசு சபையில் சேர விழைந்தார். இது அவருடைய தாயாருக்கு மிக்க வருத்தத்தை கொடுத்தது. தன் இளைய மகன் தன்னை விட்டு பிரிவதை அவள் விரும்பவில்லை. எனினும் பின்னர் அதற்கு இசைந்தாள். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்திரண்டு டிசம்பர் பதினேழாம் நாளில் ஜான் லிஸ்பன் நகரிலுள்ள இயேசு சபை நவதுறவியர் இல்லத்தில் சேர்ந்தார். நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.